அனைவருக்கும் வணக்கம். நிலம் வரலாற்றை தேடி, அதாவது 1971ஆம் ஆண்டு தமிழகத்தை ஆட்சி செய்த திரு கருணாநிதி அவர்களால் கோயிலிடத்தில் குடியிருந்தவர்களுக்கும் பட்டாக்கள் வழங்கப்பட்டது. அந்த பட்டாவை பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்க. சட்டமன்றத்தால் சட்டம் இயற்றப்பட்டு, அதாவது உடைமை அதில் எழுதியிருக்கிறாங்க, தமிழ்நாடு 1971ஆம் ஆண்டு குடியிருப்பு அனுபவதாரர்கள் உடைமை உரிமைகளை வழங்குதல் விதிகளின் 6வது விதியை படி தமிழ்நாடு சட்டம் 40/1971 3வது பிரிவின் கீழ் குடியிருப்பு ஒப்படை பத்திரம், இதோட பத்திரம் இது வந்து சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு சட்டமேற்றப்பட்டு கோயிலிடத்தில் குடியிருப்பவர்களுக்கு பட்டாக்கள் கொடுக்கப்பட்டது. இந்த பட்டாவில் பார்த்துட்டீங்கன்னா பின்னாடி சர்வே நம்பரு, அந்த சர்வே நம்பர்ல எத்தனை சென்ட் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விவரங்களும், அதுக்கு கீழே சிறப்பு மாவட்ட ஆட்சி துணைத் தலைவர் ஒப்படை செய்பவர், அதாவது சிறப்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசாங்கம் ஒருத்தரை நியமிச்சு அதன் அடிப்படையில இவங்களை ஆய்வு செய்து இவங்களுக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. இதுல இணைப்புல நிபந்தனைகளும் இருக்குது. இதுதாங்க இந்த பட்டா. இது வந்து ஒரு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு இந்த பட்டாக்கள் மக்கள்கிட்ட வழங்கப்பட்டிருக்குது. இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டும் இது மாதிரி பட்டாக்கள் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பட்டாக்கள் இருக்குது. ஆனாலும் கிராம கணக்கில் ஏற்றப்படாமல் இருக்கிறது. இந்த பட்டாக்களை தமிழக அரசு ஆய்வு செய்து கிராம கணக்கில் ஏத்தணும். இப்போ போய் இந்த பட்டாவை போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறோம்னா இது செல்லாதுன்னு அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா இது சட்டமன்றத்தால் உருவாக்கப்பட்ட பட்டா என்பதால் இதை செல்லாதுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா என்ன செய்வாங்க அப்படின்னா, மனுக்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே நிலுவையில வச்சிருப்பாங்க. நீங்க கிட்டத்தட்ட மாச கணக்கில் நாம வந்து இதை வந்து அலைஞ்சி கேட்டாலும் பட்டாவை இன்னைக்கு வழங்க மாட்டாங்க. அதுதான் இதோட நிலைமை, இந்த பட்டாவோட நிலைமை. இப்போ நாம் என்ன செய்யணும்னா, மாவட்ட ஆட்சியருக்கு இந்த பட்டாக்களை கொடுத்துட்டு அதை மனுவை எழுதி இந்த பட்டாவை இப்போ இருக்கிற கிராம கணக்கில் எங்க பேர்ல மாத்தி கொடுங்கன்னு கொடுத்துட்டு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீதிமன்றத்துக்கு செல்வது சிறப்பாக இருக்கும்னு நான் கருதுறேன். ஏன்னா HRNC board இந்த கோயில் நிலம் அறக்கட்டளை நிலங்கள்ல உள்ள இடத்துக்கும் இது பட்டா கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட ஆட்சியர் என்ன செய்வாருன்னா, நேரா போய் HRNC போர்டுல ஒரு NOC வாங்கிட்டு வாங்க, அப்பதான் நான் பட்டா தருவேன் அப்படின்னு நம்மளை வந்து, அதாவது நேரத்தை கடத்தும் வேலைகளை இவங்க செய்வாங்க. அப்ப நாம் என்ன செய்யணும்னா, பட்டாதாரர்ல இருக்கக்கூடிய ஓனரோட வாரிசுகள் இல்ல ஓனரே இருந்தாலும் நாம் என்ன செய்யணும்னா, நீதிமன்றத்துக்கு சென்றாவது இது முறையிட்டாவது இதற்கான பட்டா உரிமையை பெற்றுக்கொள்வது சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.